எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், முதல் டாபிக் வேறு லெவலில் Thug Life படத்தோடைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ டெல்லி பயங்கரமாக ஒரு வேவ்லெங்த்தில் செம ஹீட்லேயும் வந்து கமல் சாரோடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ முழுக்க முழுக்க அங்கே இறங்கி சும்மா பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒரு செம தகவலுங்க. என்ன அப்படின்னா, மறக்க முடியாத ஒரு அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் அன்பறிவு உடைய இயக்கத்தில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்காங்க போல். ஸோ கார்லாம் வந்து கவுத்து போட்டு அதுலேருந்து புறாக்கள் வந்து பறக்கிற மாதிரி சும்மா வேறு லெவலில் ஒரு ஃப்ரேமை பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அது எங்கெங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது நாட்கள் தொடர்ந்து டெல்லியில் வந்து ஷூட்டிங்க. அதில் க்ரூஷியலான ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ எங்கெங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பட்டௌடி பேலஸ்ஸு, அப்புறம் வந்து துக்லாபாத் ஃபோர்ட்டு, அப்புறம் ஓல்டு டெல்லி, அப்புறம் சொல்லும் சில ஸ்கூல்ஸ்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க போல் தெரியுது. ஸோ முழுக்க முழுக்க பயங்கர ஆக்ஷனாக உருவாகக்கூடிய ஒரு படமாக Thug Life வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கீகாரமாக வந்து சொல்கிறாங்க. So after long time Kamal sir வந்து மூன்று கெட்டப்பில் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ சிம்பு, த்ரிஷா மற்றும் கமல் சாருக்கு இடையிலான பயங்கரமான காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கமல் சாரும் த்ரிஷாவும் வந்து நாளையிலேருந்து ஷூட்டிங் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ தக் லைஃப்பில் இவ்வளோ தான் வந்து மேட்ரு. அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து தக் லைஃப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து கூலி அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரோடைய ஒரு டீசர் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த டீசரை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னப்பா இது லோகேஷ் சரக்கு இல்லையா, முடிஞ்சு போச்சா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கலாய்த்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இந்த ரஜினி கமல் அப்படின்ற ஒரு இது இருக்கும் தெரியுமா, கம்பேரிஷன். ஸோ கம்பேரிஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தியாடா இந்தியன் டூலாம் வந்து தூக்கி சாப்பிட்ருண்டா அப்படின்ற மாதிரி. ஒன்று இந்தியன் டூ எப்போ வந்ததுடா? முன்னாடி வந்த படம் டீசர். ஸோ அது யார் கூட கம்பேர் பண்ணுவோம்? வேட்டையனோட கம்பேர் பண்ணுவோம். வேட்டையனோட கம்பேர் பண்ணும்பொழுது இது பதிமூணு மில்லியன் வியூஸ், அது ஆறரை மில்லியன் தான் போயிருக்கு. அதுலேயும் நாங்கள் தான்டா. சரி, அப்போ கூலி படத்துக்கு எதிராக கம்பேர் பண்ணுவோம்னு சொல்லி தக் லைஃப் எடுத்துட்டாங்க. தக் லைஃப்பில் எடுத்துகிட்டு பாத்தியா பத்து நேரத்தில் பதிமூணு மில்லியன் போயிடுச்சுடா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ அங்கேயும் வந்து ரஜினி ஃபேன்ஸ் வந்து முட்டு கொடுக்க முடியாமல் திணறதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ என்னதான் இருந்தாலும் நல்லா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, முந்தி தான் வந்து ஈஸியாக ஒரு படம் அப்படிங்கிறப்ப மாஸ் கமர்ஷியல் அப்படின்ற மாதிரி ஈஸியாக வந்து பிக்கப் ஆகும். பட் இப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேடல் விரும்புகிறாங்க. ஒவ்வொரு ஸ்கிரிப்ட்லேயும் வந்து ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி விரும்புகிறாங்க. ஸோ அதனால் ரஜினி சாரோடைய அந்த ஒரு இம்பேக்ட் இந்த காலத்தில் எடுபடாது அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ வேறு லெவல் தக் லைஃப்லாம் வந்து சும்மா பக்கா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஃபகத் ஃபாசில் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்கார், ரஜினி சாரை பற்றியும் பேசியிருக்கார். ஆனால் கமல் சாரை பற்றி ரொம்ப மிகைப்படுத்தி பேசியிருக்கார். ரஜினி சாருங்கிறப்ப எனக்கு தெரியாதுன்ட்டார், நான் மொதல் அவர் ஷூட்டிங் இருக்கும் பொழுது. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேசினோம். அப்புறம் என் படம்லாம் வந்து பார்த்தோம், பார்க்க சொன்னேன். அப்புறம் வந்து பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னாரு. பட் கமல் சார் அப்படி கிடையாது, உங்களோட ஆக்டிங் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ப்ளஸ் அவர்கிட்ட நிறைய நான் சினிமாட்டிக் நாலேஜ் வந்து கற்றுக்கிட்டேன், ஒரு கோர்லேருந்து, அதாவது வெரி கோர்லேருந்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து மிகைப்படுத்தி பேசினார். ஸோ அது ஒரு பாக்கியம் தானே. சினிமா பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசான் அப்படிங்கிறதுல இதற்கு மேல் ஒரு கிளாரிட்டி நமக்கு வந்து வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்து வேற லெவலில் இந்தியன் டூ உடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நார்த் இந்தியன் ஆர்டிக்கலே வந்து எழுத ஆரம்பிச்சா பார்த்துக்கோங்களேன். இதில் சூப்பர் ஸ்டாரும் இல்லை, இளைய தளபதியும் இல்லைங்க. இதில் வந்து கமலஹாசன் அவர்களும் சூர்யா அவர்களும் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. என்ன அப்படின்னா, இப்போதைக்கு சினிமா போகிற ரூட்டு படி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஒரு நல்ல இம்பாக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலில் எழுதியிருக்கான். அதில் வந்து மெயினாக கல்கி two eight nine eight A D Prabhas படம், அதில் கமல் சார் இருக்கார். சரி, அடுத்து புஷ்பா டூ அல்லு அர்ஜுனுடைய படம், அப்புறம் ஜூனியர் என்டிஆரோட தேவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், ஓகேங்களா. அடுத்து சூர்யாவுடைய கங்குவா, ராம்சரனுடைய கேம் சேஞ்சர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாரோடைய இந்தியன் டூ. ஸோ இந்த படம் தான் சவுத்துலேருந்து நார்த்தில் சக்க போடு போட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ கேட்டோன்னே வேறு மாதிரி ஒரு கூஸ் பம்ஸாக இருந்தது. என்னடா அது சூப்பர் ஸ்டாரு தளபதின்னு இருந்தாங்க, இங்கே அதெல்லாம் மார்க்கெட்டே கிடையாதா, கமல் சார் எங்கேயோ போயிட்டாரே நார்த் இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தோணுது. ஸோ இந்தியன் டூ பக்காவாக பிளான் பண்ணி அடித்தோம் அப்படின்னா நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் மார்தராக எடுத்திருக்காங்க அந்த டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ வேறு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறது தான். அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து செமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆர்டிக்கலில் வந்தது உண்மையாகும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், சரிங்களா. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்டார்ஸ் கம்பேர் பண்ண மத்தியில் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கமலஹாசன் மற்றும் சூர்யா அவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்திருப்பது ரொம்ப பெரிய விஷயம். அது நார்த் இந்தியா பத்திரிகையில் எழுதுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயமா கிடையாது, ஓகேங்களா. அடுத்து தக் லைஃப்பில் சிம்புவோடைய பங்களிப்பை பார்த்து நம்ம டேரக்டர் மணிரத்னம் வந்து மிரண்டு போயிட்டாராங்க. என்னப்பா அது அப்படின்ற மாதிரி. ஒரு பக்கம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்ப கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த படம் ஆரம்பித்தோடனே உடனே எலெக்ஷன் டேட் அனுபவிச்சோடனே அவங்களால டக்குன்னு வந்து அதை அப்படியே கொண்டு போக முடியலன்னு சொல்லி மணிரத்னம் அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டார். அடுத்து சிம்பு வந்து ஐயோ இவனை போய் போடுறாங்களே, இவன் ஷூட்டிங் வர மாட்டான்ற ஒரு பிம்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது டபால் அரண்டே போயிட்டாராங்க. ஷார்ட் வந்து இத்தனைக்கும் ஈவினிங் வந்து சீக்கிரம் போயிடும், நாலு மணிக்கெலாம் சன்னு போயிடும், சரியா. இப்போது சிம்புக்கு மார்னிங் அப்படின்னாலே பன்னெண்டு மணி தான் வருவாப்பில். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து என்ன ஷூட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி மண்டையை பிச்சுட்டு இருந்தார். ஆனால் சிம்பு அவர்கள் சொன்ன டைமுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தோன்றி வேறு லெவலில் ஒரு இது கொடுத்து, ஏன்னா கமல் சாருடைய படம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். நான் இதுலலாம் வந்து விளையாட மாட்டேன், ஏன்னா ஒரு ஆகச்சிறந்த ஒரு கலைஞன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவர் ஒரு முடிவு எடுத்தாரான்னு தெரில. ஆனால் நமக்கு படம் நடந்தால் சரி அப்படிங்கிறது தான். அவரே மிரண்டாராம். சரிங்களா? அடுத்து ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன், என்ன அப்படின்னா கமல் சார் நினைப்பதெல்லாம் நடந்துருச்சா, அவர் வந்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப அதுக்கு சித்திரலட்சுமணன் அவர்கள் வந்து சூப்பராக ஒரு பதில் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் நினைப்பதை நடத்தி காட்டுவது தான் அவருடைய ஸ்டைலு, அதுதான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. பிரம்மாண்டமாக படம் பண்ண முடியாதுன்னாங்க, பண்ணி காட்டினாரு. டிஃப்ரெண்ட்டான படம் பண்ணால் ஓடாதுன்னாங்க, எக்ஸ்பெரிமெண்ட் படம் பண்ணால் ஓடாதுன்னாங்க, அதையும் வந்து செஞ்சு காட்டினாரு. ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு கலைஞன் நினைத்ததை நடத்தி முடிப்பவன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அடுத்து லோகேஷ் ஒரு அன்ரியல் இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் பற்றி கமல் சார் வந்து என்கிட்ட சொன்னார். அதெல்லாம் டேரக்டர் ஆகி நாங்களே வந்து அதை எஃபர்ட் போடல, பட் அவர் அவ்வளோ தூரம் வந்து இப்போதைக்கு அவர் தான் மாஸ்டர் அப்படிங்கிறது தெரியும் சினிமாவில். அதுலேயும் இன்னும் கற்றுக்கிறாரு, சைனாவில் போய் ஒரு ஒரு மாதம் கோர்ஸ் கற்றுட்டு வந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறார். ஸோ ஒரு ஆகச்சிறந்த கலைஞன் எங்கே இருந்தாலும் சரி அவன் கற்றுக்கிற ஆர்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போல பார்த்தீங்களா, அதுதான் கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு சினிமா ஒரு ரசிகன் அப்படின்றதை தாண்டி சினிமாவின் காதலன் கமல்ஹாசன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து கூலி படத்தோடைய ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து எதிர்பார்த்துருப்பார். ஆனால் அவருடைய பழைய படம் வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு. விக்ரம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதில் வந்து மனுஷன் அப்செட்டில் இருப்பார்னு நினைக்கிறேன். என்னடா இது, நம்ம ஒரு படம் எடுத்து கொடுத்துருக்கோம், ஆனால் நம்ம எடுத்த பழைய படம் தான் ஓடுதுங்கிறப்ப அது அக்மார்க்கா யார் நல்லா எடுத்திருக்கா அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, எப்படி ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு அதை வச்சு தானே ட்ரெண்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம சொல்லணும். அடுத்து கமல்ஹாசன் அவர்களுடைய நற்பணி மன்றம் பற்றி நாற்பது ஆண்டுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குணசீலன் ஐயா அவர்கள் ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருந்தார் இன்னைக்கு. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து ஏன் நற்பணி மன்றம் ஆக்கணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எல்லாத்தையும் நான் நல்வழிப்படுத்தணும் என் ரசிகர்களை, அவங்க வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அடுத்து அவருடைய பிறந்தநாள் விழாவுக்கு வந்தக்கூடிய ஜெயகாந்தன் அப்படின்றவர் வந்து அவருடைய புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு எப்பயும் கமல் சார் வந்து துண்டு சீட்டு இல்லாமல் தான் பேசுவாராம். அவர் வ படிக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வராருன்றதுக்காக அந்த புக்கெல்லாம் படித்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எழுதி வந்து பண்ணார் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து இந்த பேச்சு போட்டிலாம் வந்து வைப்பாங்க கமல் சார் பிறந்தநாள் விழாவில். அப்போல்லாம் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தாலே பெரிய விஷயம் போல. இந்த கமல் சார் வந்து பத்தாயிரம் கொடுப்பாரு. இது விஜயகாந்த் அவர்கள் விமர்சிச்சிருக்காராம், என்னப்பா பத்தாயிரம்லாம் கொடுத்தீங்கன்னா எப்படிப்பா கட்டுப்படி ஆகுது அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு நற்பணி நாயகனாக கமல் சார் வந்து திறந்திருக்கார் அப்படிங்கிறதுனா அதுதான் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து இந்த கல்கியில் நாகர்ஷன் கூட இன்னைக்கு பர்த்டே அவருக்கு, அந்த டேரக்டர் கல்கி டேரக்டருக்கு, அவர் எப்படி நீங்கள் கமல் சார் எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியுன்ட்டார் ஒரே வாரத்தில். நான் சொல்லிலாம் இது பண்ண முடியாது, இந்த ரோல் அவர் தான் புல் பண்ண முடியும், அதுதான் நான் எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டார். எல்லாம் மிரண்டிருக்காங்க அந்த போடு போட்ட உடனே அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.